அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அடைக்கல அன்புள்ளங்கள் சேனல். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகணும்னா பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். நாம இந்த வீடியோல பார்க்க போறது என்னன்னா, காவிரி ஆற்றின் துணையாறுகள் எவை அப்படிங்கிறத shortcut ஓட இந்த வீடியோல பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி 5 முக்கியமான கேள்விகளை பார்த்துடலாம். முதல் கேள்வி, சோலைக்கரடு என்னும் சிகரம் எந்த மலையில் அமைந்துள்ளது? இரண்டாவது கேள்வி, அரப்பளீஸ்வரர் கோவில் எந்த மலைத்தொடரில் அமைந்துள்ளது? மூன்றாவது கேள்வி, தமிழ்நாட்டின் வடமேற்கு பகுதியில் அமைந்திருக்கும் பாரமகால் பீடபூமியானது எந்த பீடபூமியின் ஒரு பகுதியாகும்? நான்காவது கேள்வி, சிகூர் பீடபூமியானது எங்கு அமைந்துள்ளது? ஐந்தாவது கேள்வி, ஐயனார் நீர்வீழ்ச்சியானது எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? இந்த 5 கேள்விகளுக்கான பதில்கள் ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா ஞாபகப்படுத்தி பாருங்க. தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த 5 கேள்விகளுக்கான பதில்கள் தெரியாத நபர்கள் இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. இந்த வீடியோட இறுதியில இதற்கான பதில்களை நான் சொல்றேன். இப்ப காவிரி ஆற்றின் துணையாறுகள் எவை என்பதை shortcut ஓட பார்க்கலாம். இந்த காவிரி ஆற்றின் துணையாறுகள் அப்படிங்கிற டாபிக் 10th geography புக்ல இருக்கு. நாம காவிரி ஆற்றின் துணையாறுகள் அதை பார்க்கறதுக்கு முன்னாடி காவிரி ஆற்றினை பற்றிய முக்கிய தகவல்களை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். காவிரி ஆறு கர்நாடகா மாநிலத்தில் கூர்க் மாவட்டத்தில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில் பிரம்மகிரி குன்றுகளில் தலைக்காவிரி என்னும் இடத்தில் உற்பத்தியாகிறது. இந்த காவிரி ஆறானது எங்கு உற்பத்தி ஆகிறது அப்படின்னா, கர்நாடக மாநிலத்துல கூர்க் அப்படிங்கிற மாவட்டத்துல உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய பிரம்மகிரி குன்றுகள், அந்த குன்றுகளுக்கு அருகில் இருக்கக்கூடிய தலைக்காவிரி என்னும் இடத்துலதானது இந்த காவிரி ஆறானது உற்பத்தி ஆகிறது. காவிரி ஆறானது தமிழ்நாட்டில் சுமார் 416 கிலோமீட்டர் நீளத்திற்கு பாய்கிறது. இந்த காவிரி ஆறானது கர்நாடக மாநிலத்துல உற்பத்தி ஆகுது அப்படின்னு பார்த்தா, அப்படி கர்நாடக மாநிலத்தில் உற்பத்தி ஆகக்கூடிய இந்த காவிரியானது தமிழ்நாட்டிலும் பாய்கிறது. இது தமிழ்நாட்டில் எத்தனை கிலோமீட்டர் நீளத்திற்கு பாய்கிறது அப்படின்னா 416 கிலோமீட்டர். 416 கிலோமீட்டர். இது கர்நாடகா மற்றும் தமிழ்நாடு ஆகியவற்றிற்கு இடையே சுமார் 64 கிலோமீட்டர் தூரத்திற்கு எல்லையாக உள்ளது. அதாவது இந்த காவிரி ஆறானது கர்நாடக மாநிலத்தில் உற்பத்தி ஆகி தமிழ்நாட்டிலும் பாய்கிறது அப்படின்னு பார்த்தோம். அப்படி தமிழ்நாட்டில் பாயக்கூடிய இந்த காவிரி ஆறானது கர்நாடகத்திற்கும் தமிழகத்திற்கும் இடையே எவ்வளவு கிலோமீட்டர் தூரத்திற்கு எல்லையாக உள்ளது அப்படின்னா 64 கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த காவிரி ஆறானது தமிழகத்திற்கும் கர்நாடகத்திற்கும் இடையே எல்லையாக அமைந்துள்ளது. தர்மபுரி மாவட்டத்தில் ஒகேனக்கல் என்னும் இடத்தில் நீர்வீழ்ச்சியை உருவாக்குகிறது. இந்த காவிரி ஆறானது கர்நாடகத்தில் உற்பத்தியாகி தமிழ்நாட்டில் நுழைந்து வரும்போது தர்மபுரி மாவட்டத்தில் என்ன பண்ணுது அப்படின்னா ஒகேனக்கல் அப்படிங்கிற நீர்வீழ்ச்சியை உருவாக்குகிறது. அப்ப ஒகேனக்கல் அப்படிங்கிற நீர்வீழ்ச்சியானது எங்க இருக்கு அப்படின்னா தர்மபுரி மாவட்டத்தில் உள்ளது. அந்த ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஆறு எதுன்னு பார்த்தோம்னா காவிரி ஆறு.
ஸ்டான்லி நீர்த்தேக்கம் என்று அழைக்கப்படும் மேட்டூர் அணை சேலம் மாவட்டத்தில் இவ்வாற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. அதாவது காவிரி ஆறானது கர்நாடகத்துல உற்பத்தியாகி தமிழகத்துக்குள்ள வருது. அப்படி வரும்போது தர்மபுரி மாவட்டத்தில் என்ன பண்ணுது, ஒகேனக்கல் அப்படிங்கிற நீர்வீழ்ச்சியை உருவாக்குது அப்படின்னு பார்த்தா, அது மட்டும் இல்லாம சேலம் மாவட்டத்துக்குள்ள வரும்போது அந்த சேலத்துல வந்து இந்த காவிரி ஆற்றை வந்து தடுத்து என்ன பண்றாங்க அப்படின்னா மேட்டூர் அணை அப்படிங்கிற அணையை வந்து கட்டுறாங்க. இந்த மேட்டூர் அணையானது எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா ஸ்டான்லி நீர்த்தேக்கம் என்றும் அழைக்கப்படுகிறது. அப்ப மேட்டூர் அணையானது எங்கு அமைந்துள்ளது அப்படின்னா சேலம் மாவட்டம். அதனுடைய மற்றொரு பெயர் என்ன அப்படின்னா ஸ்டான்லி நீர்த்தேக்கம். அப்ப இந்த ஸ்டான்லி நீர்த்தேக்கமானது எந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது அப்படின்னா காவிரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. மேட்டூர் நீர்த்தேக்கத்தில் இருந்து சுமார் 45 கிலோமீட்டர் தொலைவில் பவானி ஆறு இதன் துணையாறாக வலதுகரையில் காவிரியுடன் இணைகிறது. அதாவது மேட்டூர் அணை அப்படிங்கிறது எங்கே இருக்கு அப்படின்னா சேலம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. அது வந்து இந்த காவிரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள ஒரு அணை. அந்த மேட்டூர் அணையை தாண்டி சுமார் ஒரு 45 கிலோமீட்டர் தொலைவில் இந்த காவிரி ஆற்றினுடைய துணையாறாக பவானி அப்படிங்கிற ஆறானது இந்த காவிரி ஆற்றினுடைய வலது கரையில் இணைகிறது. அப்ப காவிரி ஆற்றினுடைய துணையாறாக மேட்டூர் அணையை தாண்டி சுமார் 45 கிலோமீட்டர் தொலைவில் இணையக்கூடிய துணையாறு எது அப்படின்னா அது பவானி ஆறு. பின்னர் கிழக்கு நோக்கி பாய்ந்து தமிழ்நாட்டின் சமவெளி பகுதிக்குள் நுழைகிறது. அப்ப இந்த பவானி ஆறானது என்ன பண்ணுது அப்படின்னா இந்த காவிரி ஆற்றினுடைய வலது கரையில வந்து ஒரு துணையாறாக இணைந்தது. அதன் பிறகு இந்த காவிரி ஆறானது கிழக்கு நோக்கி பாய்ந்து தமிழ்நாட்டின் சமவெளி பகுதிக்குள் நுழைகிறது. கரூரில் இருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருமுக்கூடல் என்னும் இடத்தில் வலதுகரையில் மேலும் 2 துணையாறுகளான அமராவதி மற்றும் நொய்யல் ஆறுகள் இணைகின்றன. ஏற்கனவே காவிரி ஆற்றினுடைய துணையாறாக பவானி அப்படிங்கிற ஆறு இணைந்ததும் பார்த்தோம். இப்ப என்ன அப்படின்னா கரூரில் இருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் வந்து திருமுக்கூடல் அப்படிங்கிற இடம் இருக்கு. அந்த இடத்துல வந்து இந்த காவிரி ஆற்றினுடைய வலது கரையில வந்து மேலும் 2 துணையாறுகள் இணைகின்றன. அது எந்தெந்த ஆறு அப்படின்னா அமராவதி மற்றும் நொய்யல் ஆறு. அப்ப அமராவதி மற்றும் நொய்யல் ஆறு அப்படிங்கிற ஆறானது எந்த இடத்துல வந்து காவிரி ஆற்றினுடைய துணையாறுகளாக இணைகின்றன அப்படின்னா திருமுக்கூடல். இந்த திருமுக்கூடல் அப்படிங்கிறது வந்து எங்க இருக்கு அப்படின்னா கரூரில் இருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இப்பகுதியில் ஆற்றின் அகலம் அதிகமாக இருப்பதால் இது அகன்ற காவிரி என அழைக்கப்படுகிறது. அதாவது இந்த கரூரை தாண்டி 10 கிலோமீட்டர் தொலைவில் திருமுக்கூடல் அப்படிங்கிற இடத்துல வந்து இந்த அமராவதி மற்றும் நொய்யல் ஆறு அப்படிங்கிற இரண்டு ஆறும் காவிரி ஆற்றினுடைய துணையாறுகளாக இணையுது. அப்படி இணைந்ததன் காரணமாக இந்த காவிரி ஆற்றினுடைய அகலமானது அதிகரிக்குது. அவ்வாறு அதிகரிப்பதால் இந்த இடத்துல வந்து காவிரி ஆறானது அகன்ற காவிரி என அழைக்கப்படுகிறது.
திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் இந்த ஆறு இரண்டு கிளைகளாக பிரிகிறது. வடகிளை குலேருன் அல்லது கொள்ளிடம் என்றும் தென்கிளை காவிரியாகவும் தொடர்கிறது. இவ்விடத்திலிருந்து காவிரி டெல்டா சமவெளி தொடங்குகிறது. அப்ப கரூரை தாண்டி இந்த காவிரியானது வரும்போது திருச்சி மாவட்டத்தை அடைகிறது. அவ்வாறு திருச்சி மாவட்டத்தை அடையும் பொழுது அந்த திருச்சி மாவட்டத்தில் வந்து இரண்டு கிளைகளாக இந்த காவிரி ஆறானது பிரிகிறது. இதில் வடகிளையானது குளையருன் அல்லது கொள்ளிடம் என்று அழைக்கப்படுகிறது. தென்கிளையானது காவிரி என்று அழைக்கப்படுகிறது. அப்ப திருச்சி மாவட்டத்தில் வந்து இரண்டு கிளைகளாக காவிரி ஆறானது பிரிகிறது. அதுல வடகிளை வந்து குளையருன் அல்லது கொள்ளிடம் என்று அழைக்கப்படுகிறது. தென்கிளையானது காவிரி என்று அழைக்கப்படுகிறது. இவ்வாறு இந்த பிரியக்கூடிய இடத்திலிருந்து தான் அது காவிரி டெல்டா சமவெளி அப்படிங்கிறது தொடங்குகிறது. ஏற்கனவே நம்ம மேல பார்த்தோம், பவானி, அமராவதி, நொய்யல் இது மூன்றும் காவிரி ஆற்றினுடைய துணையாறுகள் அப்படின்னு பார்த்தோம். துணையாறு கிளையாறு ரெண்டுக்கு என்ன வேறுபாடு அப்படின்னு பார்த்தோம்னா, துணையாறு என்பது என்ன அப்படின்னா, ஒரு ஆறு ஏற்கனவே போய்கிட்டு இருக்குன்னா அதனோட மற்றொரு ஆறு வந்து இணைந்து பாய்வதற்கு பேர் தான் என்னது? துணையாறு. அப்ப காவிரி ஆறானது பாய்ந்து கொண்டிருந்தது, அதோட பவானி, அமராவதி, நொய்யல் இந்த மூன்று ஆறும் இணைந்து பாய்ந்தது. அப்ப காவிரி ஆற்றினுடைய துணையாறுகள் எது அப்படின்னா பவானி, அமராவதி, நொய்யல். கிளையாறு அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு ஆறு போய்கிட்டு இருக்குன்னா அந்த ஆறானது பல்வேறு கிளைகளா பிரிந்து, அந்த ஒரு ஆறா போய்கிட்டு இருக்கும், அது வந்து பல்வேறு கிளைகளா பிரிந்து வெவ்வேறு திசைகள்ல பாயும், அதற்கு பேர் தான் வந்து கிளையாறு. அப்படி காவிரி ஆறானது இரண்டு கிளைகளா பிரியுது, அதுதான் என்ன அப்படின்னா ஒன்னு கொள்ளையருன், மற்றொன்று காவிரி. சுமார் 16 கிலோமீட்டர் தொலைவிற்கு பாய்ந்த பின் மீண்டும் இவ்விரு கிளைகள் இணைந்து ஸ்ரீரங்கம் தீவை உருவாக்குகின்றன. இந்த காவிரி ஆறானது இரண்டு கிளைகளா பிரியுது, கொள்ளிடம் மற்றொன்று காவிரி. அப்படி பிரிந்த இந்த காவிரி ஆறானது சுமார் 16 கிலோமீட்டர் தொலைவிற்கு பாய்ந்த பின் மீண்டும் இணைந்து ஸ்ரீரங்கம் அப்படிங்கிற தீவை வந்து உருவாக்குகிறது. அப்ப ஸ்ரீரங்கம் தீவினை உருவாக்கக்கூடிய ஆறுகள் எது எது அப்படின்னு பார்த்தோம்னா கொள்ளிடம் மற்றும் காவிரி. கிராண்ட் அணைக்கட்டு என்றழைக்கப்படும் கல்லணை காவிரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. இந்த ஆறு கல்லணையை கடந்த பின் பல்வேறு கிளைகளாக பிரிந்து டெல்டா பகுதி முழுவதற்கும் ஒரு வலைப்பின்னல் அமைப்பை உருவாக்கியுள்ளது. அப்ப கல்லணை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கிராண்ட் அணைக்கட்டானது எந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது அப்படின்னா இந்த காவிரி ஆற்றினுடைய குறுக்கதானது இந்த கிராண்ட் அணைக்கட்டு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கல்லணையானது கட்டப்பட்டுள்ளது. இந்த கல்லணையை தாண்டிய பிறகு இந்த காவிரி ஆறானது என்ன பண்ணுது அப்படின்னா பல்வேறு கிளைகளா பிரிந்து டெல்டா பகுதி முழுவதற்கும் ஒரு வலைப்பின்னல் அமைப்பை வந்து உருவாக்குகிறது. அப்ப அந்த கல்லணையை தாண்டிய பிறகு இந்த காவிரி ஆறானது என்ன பண்ணுது அப்படின்னா பல கிளைகளா பிரியுது. அவ்வாறு பிரிந்து டெல்டா பகுதி முழுவதற்கும் ஒரு வலைப்பின்னல் அமைப்பை உருவாக்குகிறது. காவிரி டெல்டா பகுதிகளில் கிளையாறுகளால் உண்டாகியுள்ள இவ்வலைப்பின்னல் அமைப்பு தென்னிந்தியாவின் தோட்டம் என்று அழைக்கப்படுகிறது. அப்ப காவிரி ஆறானது என்ன பண்ணுது அப்படின்னா கல்லணையை தாண்டிய பிறகு பல்வேறு கிளைகளா பிரிந்து டெல்டா பகுதிகளில் வந்து ஒரு வலைப்பின்னல் அமைப்பை ஏற்படுத்துது அப்படின்னு பார்த்தா அந்த வலைப்பின்னல் அமைப்பை வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா தென்னிந்தியாவின் தோட்டம் என்று அழைக்கின்றனர். தென்னிந்தியாவின் தோட்டம் என்று அழைக்கின்றனர்.
பின்னர் கடலூருக்கு தெற்கே வங்கக்கடலில் கலக்கிறது. அப்ப கல்லணையை தாண்டிய பிறகு பல்வேறு கிளைகளா பிரிந்து ஒரு வலைப்பின்னல் அமைப்பை ஏற்படுத்துது. அந்த வலைப்பின்னல் அமைப்புக்கு பேர் என்ன அப்படின்னா தென்னிந்தியாவின் தோட்டம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வலைப்பின்னல் அமைப்பை தாண்டிய பிறகு இந்த கிளையாறுகள்லாம் என்ன பண்ணுது அப்படின்னா இறுதியில வந்து கடலூருக்கு தெற்கே வங்கக்கடலில் கலக்கின்றன. இப்ப மேல நம்ம காவிரி ஆற்றினுடைய துணையாறுகள் எது எது அப்படின்னு பார்த்தோம். அந்த துணையாறுகளை எப்படி நம்ம எளிதா ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு shortcuts பார்க்கலாம். காவிரி ஆற்றின் துணையாறுகள் 3 ஆறுகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் அமராவதி ஆறு, ரெண்டாவது நொய்யல் ஆறு, மூன்றாவது பவானி ஆறு. இந்த 3 ஆறு தான் காவிரி ஆற்றினுடைய துணையாறுகள். இதற்கான shortcuts என்ன அப்படின்னா காவிரி கரையில் அமர்ந்திருக்கும் நோய் தீர்க்கும் பவானி அம்மன். அதாவது பவானி அம்மன் அப்படின்னு ஒரு அம்மன் இருக்கு. இந்த அம்மனுடைய சிறப்பு என்ன அப்படின்னா நோயால் பாதிக்கப்பட்ட நபர்கள் வந்து அந்த கோயில்ல போய் வேண்டிக்கிட்டாங்கன்னா அங்க நோயை தீர்த்து வைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்ததான் இந்த பவானி அம்மன் அப்படிங்கிற அம்மன். இந்த அம்மன் வந்து எங்க அமர்ந்திருக்கு, அதாவது எங்க வீற்றிருக்கிறது அப்படின்னா காவிரி கரையில். அதான் காவிரி கரையில் அமர்ந்திருக்கும் நோய் தீர்க்கும் பவானி அம்மன். இதுல இருக்கக்கூடிய காவிரி கரையில் அப்படிங்கிறது வந்து காவிரி ஆற்றின் துணையாறுகள் அதை குறிக்குது. அமர்ந்திருக்கும் அப்படிங்கிறது வந்து இந்த அமராவதி, காவிரி ஆற்றினுடைய துணையாறான அமராவதி அதை குறிக்குது. அமர்ந்திருக்கும் அப்படிங்கிறது வந்து காவிரி ஆற்றினுடைய துணையாறான அமராவதி அதை குறிக்குது. நோய் தீர்க்கும் அப்படிங்கிறது வந்து இந்த நோய், அதை வந்து நோய் அப்படின்னு எடுத்துங்க, சரியா? அப்ப நோய் தீர்க்கும் அப்படிங்கிறது வந்து அதனுடைய துணையாறான நொய்யல் ஆறு அதை குறிக்குது. பவானி அம்மன் அப்படிங்கிறது வந்து அதனுடைய துணையாறான பவானி ஆறு அதை குறிக்குது. அப்ப காவிரி கரையில் அமர்ந்திருக்கும் நோய் தீர்க்கும் பவானி அம்மன் அப்படிங்கிற ஒரு வாக்கியத்தை நம்ம ஞாபகம் வச்சுட்டோம்னா காவிரி ஆற்றினுடைய துணையாறுகள் எது அப்படிங்கிறத நம்ம எளிதா சொல்லிடலாம். அடுத்து காவிரி ஆற்றின் கிளையாறுகள் எது அப்படின்னு பார்க்கலாம். காவிரி ஆற்றின் கிளையாறுகள் 2 கிளையாறு இருக்கு. ஒன்று காவிரி ஆறு, மற்றொன்று கொள்ளிடம் அல்லது கொளேருன். அதாவது காவிரி ஆறானது 2 கிளைகளா பிரிந்தது அப்படின்னு பார்த்தோம்ல, அதுதான் என்னது, ஒன்று காவிரி ஆறு, மற்றொன்று கொள்ளிடம் அல்லது கொளேருன். இதை எப்படி நம்ம எளிதா ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா கிள்ளையின் காவி நிறம் கொள்ளை கொண்டது. அதாவது கிள்ளை அப்படின்னா கிளி அப்படின்னு சொல்லலாம். அந்த கிளியினுடைய மூக்கு எப்படி இருக்குன்னா காவி நிறத்துல இருக்கும். அந்த கிளியினுடைய காவி நிறத்துல இருக்கக்கூடிய அந்த மூக்கானது கொள்ளை கொண்டது. யாருடைய மனதை கொள்ளை கொண்டது அப்படின்னா காவிரி என்ற பெண்ணினுடைய மனதை கொள்ளை கொண்டது. அதான் என்ன அப்படின்னா கிள்ளையின் காவி நிறம் கொள்ளை கொண்டது. இதுல இருக்கக்கூடிய இந்த கிள்ளையின், இதுல இருக்கக்கூடிய இந்த கீ அதை மட்டும் எடுத்துங்க. அதாவது காவிரி ஆற்றின் கிளையாறுகள் அதை குறிக்குது. இந்த கிள்ளையின் அப்படிங்கிறது வந்து காவிரி ஆற்றினுடைய கிளையாறுகள் அதை குறிக்குது. காவி நிறம் அப்படிங்கிறது வந்து அதனுடைய கிளையாறு இருக்கக்கூடிய காவிரி அதை குறிக்குது. காவி நிறம் என்பது அதனுடைய கிளையாறான காவிரி அதை குறிக்குது. கொள்ளை கொண்டது அப்படிங்கிறது வந்து கொள்ளிடம் அல்லது கொளேருன் அதை குறிக்குது. கொள்ளை கொண்டது என்பது வந்து கொள்ளிடம் அல்லது கொளேருன் அதை குறிக்குது. அப்ப கிள்ளையின் காவி நிறம் கொள்ளை கொண்டது அப்படிங்கிற ஒரு வாக்கியத்தை நம்ம ஞாபகம் வச்சுட்டோம்னா காவிரி ஆற்றினுடைய கிளையாறுகள் எவை அப்படிங்கிறத நம்ம எளிதா சொல்லிடலாம். இப்ப நம்ம ஆரம்பத்துல பார்த்தா 5 கேள்விகளுக்கான பதில்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
சோலைக்கரடு என்னும் சிகரம் எந்த மலையில் அமைந்துள்ளது? இதற்கான பதில் என்ன அப்படின்னா சேர்வராயன் மலை. சோலைக்கரடு அப்படிங்கிற சிகரமானது சேர்வராயன் மலையில் அமைந்துள்ளது. இரண்டாவது கேள்வி, அரப்பளீஸ்வரர் கோவில் எந்த மலைத்தொடரில் அமைந்துள்ளது? இதற்கான பதில் என்ன அப்படின்னா கொல்லிமலை. அதாவது அரப்பளீஸ்வரர் அப்படிங்கிற கோவிலானது கொல்லிமலையில் அமைந்துள்ளது. மூன்றாவது கேள்வி, தமிழ்நாட்டின் வடமேற்கு பகுதியில் அமைந்திருக்கும் பாரமகால் பீடபூமியானது எந்த பீடபூமியின் ஒரு பகுதியாகும்? இதற்கான பதில் என்ன அப்படின்னா மைசூர் பீடபூமி. அதாவது தமிழ்நாட்டினுடைய வடமேற்கு பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய பாரமகால் பீடபூமியானது மைசூர் பீடபூமியினுடைய ஒரு பகுதியாகும். நான்காவது கேள்வி, சிகூர் பீடபூமியானது எங்கு அமைந்துள்ளது? இதற்கான பதில் என்ன அப்படின்னா நீலகிரி. சிகூர் அப்படிங்கிற பீடபூமியானது நீலகிரி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. ஐந்தாவது கேள்வி, ஐயனார் நீர்வீழ்ச்சியானது எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? இதற்கான பதில் என்ன அப்படின்னா விருதுநகர். அதாவது ஐயனார் நீர்வீழ்ச்சி அப்படிங்கிற நீர்வீழ்ச்சியானது விருதுநகர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற எண்ணற்ற shortcuts உள்ள வீடியோக்கள் நம்ம சேனல்ல இருக்கு, அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.